ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம கோபாலன் டீம் வந்து சூப்பராக ஒரு மீன் லேண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மீன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவங்கனால ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியலனாலும் சூப்பராக எடுத்து காமிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் இந்த இடத்துல இவ்வளோ பெரிய சைஸ் மீன் இது வரைக்கும் யாரும் பிடிச்சது இல்லை. பாருங்கள், நம்ம டீமை சேர்ந்த கோபால் வந்து பால் செட்டு எப்படி ரெடி பண்ணுறாப்புல. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஃபுட்டு தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வைகை ஆற்றுல வந்து தண்ணி கம்மியாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் ரொம்ப நேரம் கழித்து கிடச்சிருக்கு.
உட்காந்துருக்கேன் என்னால்.
அதனால சூப்பராக ஒரு மீனை நமக்கு லேண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதை லைவாக பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குன்றது ஒரு கெஸ்ஸு தான். முடிஞ்சால் அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ பெருசாக இருக்கும், இது எத்தனை கிலோ இருக்குன்றத கண்டிப்பாக நீங்கள் அதோட வெயிட்டை மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். எத்தனை கிலோன்னு பார்ப்போம். கரெக்டாக கண்டுபிடிக்கிறவங்களுக்கு ஒரு பரிசு.
வர மாட்டேறான்டா. இதா இருக்கா, வர மாட்டேறான். அது வரந்துடா, வலு போடுறான்டா. வீடியோ ஏ அந்த வச்சுருக்கேன். போடு போடு. இது ரோகு தான். வால் கருப்பா இருக்கு போல. ஏய் என்னடா மேலாப்லே வரான். இல்லை ரோகு அதுடா, வெற்றி வாங்கிக்கடா. இதா இதா இதுதான் நான் மெதுவாக கொண்டு வந்து பிடிக்கிறேன். இது அப்படியே வாங்க, கரைக்கு வா, கரைக்கு வா, அப்படியே கரைக்கு வா. ஆ வருதுடா. ஆ வாங்கடா. ஆ வாங்க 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 வாங்க. ஏய் மேலே போச்சுடா, வருதுடா. வாங்கிக்கடா. நான் விட்டுட்டேன் விட்டுட்டேன் விட்டுட்டு தான் இருக்கேன். பெருசுன்றனால தான் பொறுமையாக விட்டு எடுக்கிறேன்.
Araf lodi araf.
அவர் 4 நாள் கழிச்சு தான் வருவார். ஏத்துடா, கரைக்கு வந்துருச்சா, கரைக்கு வந்துருச்சா, வாடா.
நல்லா பெருசு, நல்லா பெருசு.
நீ வானே, நீ வானே டக்குன்னு. இல்லைண்ணா
வாப்பா நீ நீ வாங்க தண்ணிக்குள்ள
எப்படி நிறம அப்படி நிறம அப்படி. மேலே முனையில தான் மாட்டியிருக்கு பால், பார்த்து.
கொஞ்சம் முன்னாடி போற, முன்னாடி போற, முன்னாடி போற. பைப்பு இதை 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 இரு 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 இரு.
பால் முனையில மாட்டியிருக்குனே, முனையில பால் மாட்டியிருக்கு.
ஏய் நீ கொஞ்சம் நிமிட்டு லைட்டா நிமிட்டுக்கா.
வீடியோ எடுக்கிற வேலையை பாரு.
ஏய் ஏய் அப்படியே வாட்டுக்கு முன்னாடி, வாட்டுக்கு முன்னாடி
ஏறா. அதான் நீ போ, நீ போ, நிரம்பு ஃபுல்லாக தான் இருக்கு, நீ போ.
தாண்டுக்கா.
விட்டு கூட அப்படி, விட்டு கூட அப்படி.
ஏய் இரு, மீன் வரத பார்த்து கொலைய போற. டேய் மீன்
ஏய் மீன் பின்னாடி போயிட்டுடா.
நீ அதை விடு, அது தொலை. மீன் வரத பார்த்து வலைய போற. வலைய.
இரு வருதுடா அப்படி. இரு இரு, நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன். இரு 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 வருது.
நீ அதை தூக்கார, அதை தூக்கார, நீ அதை பிடிக்காதடா.
நான் கெண்டை கையில
நீ
காலில் அவன் வேன்ல குறைச்சிட்டுனா மீன் போயிரும்ல. கெண்டை லைட்டா மேல எதிர்த்தாரு. ஆ போயிருடா. நீ கீழே போயிட்டாடா.
கீழே வர்றா, கீழே கீழே இருக்கா மீன், மீன் கீழே இருக்கா. டேய் மீன் கீழே இருக்கா.
ஏ அவன் கவுத்திட்டான், கெண்டை கவுத்திட்டான், கெண்டை கவுத்திட்டான். பார்த்தா
இது ரோவா பாசு.
அப்படியே.
வீடியோ ஆன்ல ஆண்டா இருக்கு. வீடியோ ஆன்ல ஆண்டா இருக்கு. அப்படியே
இரு இரு.
ஆன்லயே தான் இருக்கு.
பால் செட்டில் இது வரைக்கும் இந்த இடத்துல இவ்வளோ பெருசு கிடச்சதில்ல. எம்மாம்பெரிய சைஸுன்னு பாருங்கள். தம்பி எல்லாம் மகிழ்ச்சியோட மகிழ்ச்சி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.